ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவல் வச்சு ஒரு சூப்பரான அவல் பிடி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சூப்பராக பண்ணிடலாம். டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு, அதாவது ரெண்டு கப்பு அவல் எடுக்கிறோன்னா ஒரு கப்பு நம்ம நாட்டு சக்கரை வெல்லம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ அவல் கூடயே நான் வந்து ஒரு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்க போகிறேன். இதே நம்ம அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அடித்து எடுக்க போகிறோம் மிக்சியில் போட்டு. இப்போ இதை மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. அதுக்குள்ளே நம்ம பாகு ரெடி ஆயிரும். இப்போ ஆல்ரெடி பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாகு வந்து நல்லா பா பா பாகு பதமாக இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. இது வந்து நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி கையில் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்தாலே போதும். அந்தளவுக்கு நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொட்டிடலாம். நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்து அவலை இது கூடவே வந்து நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் துருவல் ஒரு கப் இருந்தால் போதும். நம்ம ரெண்டு கப் அவல் எடுத்துருக்கோன்னா ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அதுக்கு முன்னாடி பாகு வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேங்காயும் அவலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூடாக இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு சூடாக இருக்கப்ப கிளறக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு நீங்கள் ஸ்பூன் கூட கரண்டி ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கையிலே கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆகணுன்னே கூட நீங்கள் இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக அப்படியே போட்டு நல்லா எல்லாத்தையும் பெசர போகிறோம். இது வந்து ரொம்ப டைட்டனாக பெ பிணைய வேணாம், கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. நல்லா ஊறிக்கும், நம்ம சாப்பிட்றக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாகு எல்லாமே நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ நான் இந்தளவுக்கு நான் ஊற்றிட்டேன். இதை ஒரு பெ பிசைஞ்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு இதுவுமே இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது ஊறி வரணும். நம்ம மிக்ஸ் பண்ணதுலேயே நல்லா ஊறிக்கும். ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அரைச்சி சே சேர்த்துருக்கறனால இது நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம லட்டு மாதிரியும் சாப்பிட்லாம், நம்ம பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணியும் சாப்பிட்லாம். இதை நம்ம ஆல்ரெடி இது ஸ்டீம் பண்ண வேண்டியது இல்லைங்க. இதை சூடாக இருக்கிற அந்த வெள்ளைப்பாகே போதுங்க. அதுலேயே நல்லா ஊறி நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதனால் நம்ம வேக வைக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. அவ்வளோதான், அப்படியே சாப்பிட்றலாங்க.
அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம இருக்கிற பாகெல்லாம் ஊற்றிட்டோம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கலாம். இது நான் ஓரளவுக்கு ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு பிடிச்சு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இதே மாதிரி கையில் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க, டக்குன்னு பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நம்ம இதில் தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.